நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கனவோட தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த ப்ரொடக்ஷனையே காலி பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய கும்பிடு போட்டு கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு. சரி, தமிழ் சினிமா தான் எப்படின்னா மலையாள சினிமா நம்ம லூசிஃபர் 2 எம்புரான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை கொடுத்துருக்குது. என்னதான் கலெக்ஷன் ஆனாலும் கூட அந்த படத்தோட பட்ஜெட்டும் அதிகம் முடியாத கையை கடிக்கலை அப்படிங்கிறது மட்டும் தான் தவிர அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth லைக்காவுக்கு கை கொடுக்குறேன், நான் ஒரு படம் நடித்து கொடுக்குறேன், ஷேரு அப்புறம் வந்து சம்பளம் எதுவாக இருந்தாலும் படம் ஜெயிச்சதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்ததா நம்மளும் சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கே ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸு. ஏன் அப்படின்னா லைக்காவை காலி பண்ணதில் மிகப்பெரிய பங்கு உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் லைக்கா ப்ரொடக்ஷன் நடித்த எல்லா படங்களுமே தோல்வி படங்கள் தான். இப்போ நீங்கள் வேற லைக்காவுக்கு மறுபடியும் படம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம். சரி, ரஜினி தான் எப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா லைக்காவுக்கு இன்னொரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லும் போது அதே மாதிரியான நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்குது. சரி, கமல் என்ன சொன்னார் அப்படின்னா indian 3 இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் இப்போ லைக்கா எடுக்க போகிறாங்க. ஏற்கனவே எடுத்து முடிச்சது தான். Shankar ஆசைப்பட்ட மாதிரி இன்னும் ஒரு 20 நாட்கள் ஷூட் இருக்குது, அதை வந்து பண்ணிட்டா indian 3 ரெடி, அது ஓடிடியாக இருந்தாலும் சரி தியேட்டராக இருந்தாலும் சரி அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் ஓகே சொல்லும்போது கமல் மட்டும் ஓகே சொல்லலையாம். இந்த தேவையில்லாத 20 நாட்கள் 30 நாட்கள் ரீஷூட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் ஒரு புது படமே நடிச்சு தரேன், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பட்ஜெட்டில் நல்ல பிஸ்னஸ் ஆகக்கூடிய ஒரு பக்கா ஆக்ஷன் படமாக பண்ணித்தரேன், விக்ரம் 2 மாதிரி. ஸோ அது வந்து கண்டிப்பாக லாபமான படமாக தான் இருக்கும்னு லைக்காவுக்கு வந்து சொல்லியிருக்காங்களாம். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கமல் நடிக்கிற அன்பறிவு மாஸ்டர்ஸுக்காக பார்த்தீங்களா அந்த படத்தையே லைக்காவை தயாரிக்க சொல்கிறாரா, இல்லை இந்த படம் இல்லாமல் வேற ஏதாவது புது ஸ்கிரிப்டை வந்து லைக்கா கொடுத்து வேற டைரக்டரை கமிட் பண்ணி அதில் நடிச்சு தர போகிறாருன்னு தெரியல. ஆனால் எப்படி பார்த்தாலும் கமலுக்கும் பயங்கரமாக திட்டு உலகத்தான் செய்யுது. நீங்கள் தான் சபாஸ் நாயுடுன்னு படத்தை ஆரம்பித்து லைக்கா படத்தில் பாதியில் நிற்க வச்சிட்டீங்க. தலைவன் இருக்கிறான் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அதையும் நிற்க வச்சிட்டீங்க. சரி போகட்டும், இந்தியன் 2 ஆச்சு ராசியாக இருக்கும், இந்தியன் 2 எடுக்கலாம்னு பார்த்தா இந்தியன் 2 எடுக்க லைக்காவே ஒரு பலி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கமலையும் பயங்கரமாக வசவு சொற்களால் ரசிகர்கள் வந்து திட்டி தீக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்த இடத்துல தொலைச்சோமோ அதே இடத்துல தான் தேடணும் அப்படின்னு. அது மாதிரி ரஜினியாலும் கமலாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்த இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க ரெண்டு பேராலையும் லாபம் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.